aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சவுக்கு வழக்கு தொடர்பாக பல நேர்காணல்கள் பேசியிருக்கோம். அவர் அடிக்கடி வெளியில் வரும்போதெல்லாம் வந்து திமுக பற்றி பேசுவது அது கொஞ்சம் ஒரு வைரல் ஆகும். இப்போ அவருடைய வழக்கறிஞர்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, அது பின்னாடி பேசுவோம் சார். இப்போது வந்திருக்கிற செய்தி என்னென்னா, இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து என்னுடைய அமர்வுக்கு சவுக்கு வழக்கை எடுத்துகிட்டு வராதீங்க, வேற ஏதாவது நீதிபதி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை லிஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து இந்த சவுக்கு வழக்கிலேருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க? ஏற்கனவே வந்து இந்த சவுக்கு வழக்கில் நீதிபதிகளுக்குள்ள முரண்பட்ட கருத்து இருந்ததை நம்ம பார்த்தோம். என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
சவுக்கை வெளியே கொண்டு வருவதற்கு அண்ணாமலை கடுமையாக முயற்சிக்கிறார். என்ன காரணம்னா, அண்ணாமலை ஒரு பக்கம் திமுகவை எதிர்க்கிறார், கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறார். ஆனால் பாஜகவினுடைய இணையதளம் முடக்கப்பட்டு விட்டது. பழைய ரெஸ்பான்ஸ் இல்லை,
வார் ரூம் சரியாக இயங்கலை.
இயங்கலை. இப்போது இந்த கல்யாண மண்டபத்தில் பிஜேபியுடைய செயற்குழு கூட்டம். நீங்கள் பிஜேபி செயற்குழு கூட்டத்துக்குள்ளே பிஜேபியினுடைய உறுப்பினர்கள் அடையாள அட்டை கொடுத்து டேக் கொடுத்து தான் உள்ளே உட்கார வைப்பான். நீங்கள் அதை சவுகான் டெல்லியிலிருந்து வந்த சிறப்பு பிரதிநிதி, கூட்டமே இல்லை. தெருவில் ஒரு ஆட்டோக்காரன் மூட்டை தூக்குற, வண்டி தூக்குறோம், எல்லாம் சாப்பாடு போட்டு அவனுக்கு டேக்கை போட்டு இப்படி உட்கார வச்சுருக்காங்க.
இல்லை, செயற்குழு கூட்டத்துக்கு செயற்குழு உறுப்பினர்கள் தானே சார் வரணும். தமிழ்நாடு முழுவதும் செயற்குழு உறுப்பினர்களே இவங்களால கூட்ட முடியலையா? இல்லை, செயற்குழு
வரல வரல, உறுப்பினர்கள் வரல. நீங்கள் சேர் நாற்காலி காலியாக இருக்குது. அப்போது பிஜேபி தொண்டனை பூரா கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருக்காங்க.
செயற்குழு உறுப்பினர்கள் சொல்லு.
செயற்குழு உறுப்பினர்களை போல் ரோட்டில் ஒரு டேக், ஏன்னா அரங்க நிறையணும்ல.
இப்போ அண்ணாமலை தனக்கான மவுசு குறையுதுன்றத கண்டுபிடிக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறார். ஏன்னா தங்க கடத்தல் வழக்கு வருது, ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸு வழக்கு வருது. இப்படி தொடர்ச்சியாக அண்ணாமலை மீது பல வழக்குகள்.
இப்போ சூர்யா சிவா வேற வந்து வெளியே பேசிட்டு இருக்காரு.
அப்போ போட்டு வெளு வெளு வெளுக்கிறார், நக்கீரன் அடிக்கிறாரு. கல்யாண ராமன் மணல் மாஃபியாட்டையும் காசு வாங்குறாரு, கோல்டு மாஃபியாட்டையும் காசு வாங்குறாரு. இப்படி அவர் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, சேகர் ஒரு பக்கம், எஸ்வி சேகர் வெளியே போய் அவர் ஒரு பக்கம். இப்படி உள்கட்சிக்குள்ளேயே கடுமையான பிரச்சாரம். அதனால தான் அடுத்து இன்னொரு ஹீரோ லீடர் வந்துட்டாங்க. யார்? தமிழிசை. அந்த அம்மா வந்துருச்சு. எங்கே போனாலும் இவருக்கு கிடைச்ச முக்கியத்துவம் பாதி அந்த அம்மாவுக்கு போயிருதில்ல. இப்போ தான் மூத்த தலைவர்கள்லாம் ஒளிஞ்சது பூரா களத்துக்கு வர்றாங்க. பொன்னார் வராரு, வானதி வருது. யாரை நம்பி? தமிழிசையை நம்பி. இப்போ இவங்க பூரா அண்ணாமலை இருக்கும்போது வரவே மாட்டாங்க.
இப்போது அண்ணாமலைக்கு இப்போ அடிஷனலாக சவுக்கு தேவைப்படுறார். ஏன்னா சவுக்கு இணையதளம் முடக்கப்பட்டு விட்டது, ரெட்பிக்ஸு முடக்கப்பட்டு விட்டது. இதெல்லாமே திமுகவுக்கு எதிரான ஆட்கள்.
எதிரான விஷயம்.
இன்னொரு பிரபலமான சேனல் திமுக எதிர்ப்பதே இல்லை, அது எதுன்னு நீங்களே தெரிஞ்சுங்க. இப்படி திமுகவுக்கு எதிர்ப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போது சவுக்கு இருந்தால் சவுக்கு வந்து அண்ணாமலையினுடைய இன்னொரு அடையாளம், கார்பன். ஏன் யார் எதுக்கிறதுக்கு? திமுகவை எதிர்ப்பதற்கு. அதனால் இப்போ திமுகவை சமூக வலைதளத்தில் எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை, சவுக்கும் ரெட் பிக்ஸும் இல்லை. இப்போ இதுக்கு நடுவில் திமுகவுக்கு ஆதரவாக நீங்கள் இன்னொரு சேனல் களத்துக்கு வரப்போகுது. திமுக ஆதரவு ஆட்கள் தனித்தனி நடத்திட்டு இருந்தாலும் யூடியூப் சேனலில் அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக்கி திமுக ஒரே ஆள்கிட்ட கொடுத்துருச்சு, ஒரே ஆள்கிட்ட கொடுத்துருச்சு. இப்போ அதுவும் திமுகவுக்கு ஆதரவாக வரப்போகுது. அப்போது பிஹைண்ட் வுட்ஸு திமுக மொத்தமாக கொள்முதலே பண்ணிருச்சு. இப்போ திமுகவை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை. இந்த வேலையை செய்வது ஒரே ஆள் யார்? சவுக்கு தான். இப்போ சாட்டையும் ஜெயிலுக்கு போயிட்டார், சவுக்கு தான். அப்போது சவுக்கை எவ்வளோ தூரம் வெளியே கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஒரு பெரிய எழுச்சி ஏற்படும். இதை நீங்கள் ஜிஆர் சாமிநாதன் மூலம், சாமிநாதன் அது கோர்ட்டு விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம், அவர் மாறுபட்ட தீர்ப்பை சொன்னார், சவுக்கை வெளியே விட்டுன்னு சொன்னார். இப்போ சவுக்கு சம்மந்தப்பட்ட ஆவணங்களை பூரா டெல்லி கேட்டு வாங்கியிருக்குன்னு தகவல் தெரிஞ்ச பிறகு தான் அப்போது ஏடிஜிபியாக இருந்த அருண் கோட் ஆஃப் கான்டாக்ட், அதாவது தேர்தல் நேரத்தில் வெளிநாடே போகக்கூடாது, இந்த தலைவலியே வேண்டாப்பான்னு அவர் வெளிநாடு போனார். இப்போ அவர் கமிஷனராக வந்துட்டார். இப்போது மீண்டும் நீதித்துறைக்குள்ளே பிஜேபி அழுத்தம், சவுக்கு எப்படியாவது சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு. இது இது இந்த அழுத்தம் காரணமாக தான் நீதியரசர் ஏப்பா இந்த கேஸே என்கிட்ட வேண்டாம், வேறு யார்கிட்டயோ கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லைன்னா அவர் இந்த வார்த்தையை சொல்லவே மாட்டார், விலகவே மாட்டார். அவரோட கடமையை செய்வார். கடமையை செய்வதே என் பணி. ஆனால் ஏப்பா நான் விளைக்கிறேன்ப்பா, இது எனக்கு வேண்டாம்ப்பா, அரசியல் அழுத்தம் இருந்தால் தான் நீதியரசர்கள் இப்படி சொல்லுவாங்க. அப்போது சவுக்குக்கு இப்போது ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஆள் யார்? திமுகவா, அண்ணா திமுகவா, காங்கிரஸா, கம்யூனிஸ்டா, யார்? இதெல்லாம் தவிர்த்தா ஒரே கட்சி பிஜேபி தான். அப்போது பிஜேபினா அண்ணாமலை, அண்ணாமலைக்கு வலதுகரமும் இல்லை, அமர் பிரசாத் ரெட்டி இல்லை.
இடதுகாரன் சூர்யா அவரும் இல்லை.
கூடவே இருந்து குழிப்பறித்து விட்டார் அண்ணாமலை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. இப்போ தன் கட்சியில் இருக்காங்க, தன்னை அண்ணனா தம்பியா அப்படி நினைச்சு கட்சிக்காரர்களை நம்பாமல் ஒரு மூன்றாம் நபர் சவுக்கு சங்கரை அண்ணாமலை நம்புவது ஏன் சார்? இல்லை திமுகன்ற எதிர்ப்பு தாண்டி வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
இல்லை இல்லை, அதாவது சவுக்கிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு நிறைய சோர்ஸ் அவர் தான். திமுகக்குள்ள என்ன நடக்குதுன்னு திமுகவையே வேவு பார்க்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பல பேர் சவுக்குக்கு நெருக்கம்.
ம்.
அவர்கள் மூலம் நீங்கள் அண்ணாமலைக்கு தகவல் வரும். அந்த தகவல் இப்போ கட்டாகி போச்சு.
ம்.
அப்போது எவ்வளவு சீக்கிரம் சவுக்கு வெளியே வராரோ அந்த அளவுக்கு தான் அண்ணாமலை ஆக்டிவாக மாற முடியும். நீங்கள் சவுக்கு வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக 26 தேர்தல், இப்போ வந்து 24, 25, 26 எப்படியும் நீங்கள் மார்ச் மாதம் தேர்தல் வந்துடும். அதுக்குள்ளே அண்ணாமலை வந்து பிஜேபிக்கு திமுக அண்ணா திமுகவை ஒட்டி 20% வாக்கை கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்தணும்னா அரசியல் பண்ணிகிட்டே இருக்கணும் தினம். காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்துணை பேரோடைய தொடர்பில் உள்ள ஒரு சவுக்கு. இல்லைன்னா திமுக அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான தொழிலதிபர்கள், பில்டர்ஸ், இத்தனை பேருடைய தொடர்பில் உள்ளவர் யார்? சவுக்கு. அப்போது ஒரு தகவல் வேணும் அண்ணாமலைக்கு வேணும்னா அண்ணாமலை தேடி போயில் எடுக்க வேண்டிய தேவையில்லை. சவுக்குன்னு சொன்னால் சவுக்கு 3 ஃபோனு, ஒன்று அவர்கிட்ட பேசுவார், அவர் இன்னொருத்தர் பேசுவார், அந்த தகவல் ஒன்று அண்ணாமலைக்கு வந்துருச்சு. இப்படி தான் அண்ணாமலைக்கும் சவுக்குக்குமான தொடர்பு. ரெண்டாவது சவுக்கை பொறுத்த வரைக்கும் சவுக்கு ஏறக்குறைய 2010லிருந்து இந்த சவுக்கு இணையதளத்தின் மூலம் நிறைய காவல்துறை அதிகாரிகளும் அரசியல் கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களோடு நல்ல நெருக்கம். இந்த நெருக்கமான நபர் யாருமே அண்ணாமலைகிட்ட இப்போ இல்லை.
ம்.
அண்ணாமலை நேரடியாக பேச முடியாது, அண்ணாமலை உதவியாளர் மூலம் தான் பேசணும். அப்போ இது ரெண்டுமே இப்போ நடக்கலை. நிறைய தகவல் கட்டாகுது. ரெண்டாவது நம்பிக்கைக்குரிய ஆட்களே இல்லை. சவுக்கு நம்பிக்கைக்குரிய ஆள். திமுகட்டார் விலை போக மாட்டார். யார்? சவுக்கு. ஏன் விலை போக மாட்டார்னா திமுகட்டிருந்து அவர் பேரம் படியாமல், திமுகவுக்குள்ள கட்டுப்பாடு இருக்க முடியாமல் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வெளியேறிட்டார். இனி அவர் திமுகவுக்கு போக மாட்டார்.
இப்போ கொள்கை எதிர்ப்புலாம் இல்லை, பேரம் படியில்
பேரம் படியில் அவ்வளோதான். இப்போ யாருக்குமே கொள்கை இல்லை.
கொள்கை என்பது இவர்களுக்கு பேரம்தான் கொள்கை, கோடிகள் தான் கொள்கை.
இப்போ அவருடைய வழக்கறிஞர் வந்து பேசுகிறாரு சார், இது மாதிரி சவுக்குனுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டுருக்கு, குண்டர் சட்டத்தை சீக்கிரமாக உடைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. என்ன அதை எப்படி சார் பார்க்குறீங்க? அதை
இல்லைங்க, அவருக்கு இயற்கையாகவே அவங்க அப்பாவுக்கே வந்து இரத்த அழுத்தம், சர்க்கரை ரெண்டும் தான். அது இயல்புலே வர்றது. சவுக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே வந்து அவருக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறதுனால இப்போ அவர் சிறையில் மருந்து மாத்திரை தொடர்ச்சியாக எடுத்துக்கிறாரு. இருந்த போதிலும் அதை தாண்டி மன அழுத்தம் ஜாஸ்தி.
செயின் ஸ்மோக்கர் வேறு.
செயின் ஸ்மோக்கர் வேறு, அப்புறம் மது பழக்கம் இருக்குது. இதெல்லாம் அங்கே கிடையாது, அங்கே கிடைக்காது. அப்போ அதை தாண்டி மன அழுத்தம். எப்பவுமே அரசியல் பண்ணிட்டு இருந்த கருணாநிதி இருக்கார், டெய்லி 3 மணி நேரம் எழுதுவார், 1 மணி நேரம் பேசுவார், பத்திரிகை தமிழ்நாட்டில் வர எல்லா பத்திரிகையும் படிப்பார். இது 3 இல்லைன்னா அவருக்கு நோய் வந்துடும். இது 3 இல்லைன்னா அவருக்கு நோய் வந்துடும். பல பேருக்கு இதுதான் நோய். இந்த ருட்டீன் ஒர்க் இருக்குல்ல, அதை அவங்களுக்கு தடை வந்தால் அது பெரிய நோயாக மாறிடும். இப்போ இதுதான் சவுக்குக்கு. இப்போ சவுக்கை பொறுத்த வரைக்கும் வெளியில் இருந்த காலத்தில் தன்னிச்சையாக அவருக்கு எல்லா பழக்கமும் இருக்குது. இது சிறைக்கு போன பிறகு இது முழுமையாக அவருக்கு தடை ஏற்படுத்த விட்டுருச்சு.
அப்போ உடல்நிலை நல்லா தானே சார் ஆகணும், எப்படி சார் உடல்நிலை சரியில்லாமல் போகும்?
இல்லை, மனநிலை சரியில்லைன்னா உடல்நிலை வீக்காகும். நான் ஒரு முக்கியமான நேற்று ஒரு முக்கியமான ஒரு விஐபியை சந்தித்தேன். அவர் நல்ல இயற்கையான திடகாத்திரமாக இருக்கிறவர். அவருக்கு ஒரு சோகம் நடந்து உருக்குலைஞ்சு போயிருக்கார். பணம், வசதி, வாய்ப்பு, பட்டம் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஏன் கவலைப்படணும்? நல்ல சாப்பாடு இப்போ பெரிய விஷயமே இல்லை. ஆனால் மனிதர் உருக்குலைஞ்சு போயிருக்கு. என்ன காரணம்? மனநோயே ஒரு நோய் தான். சவுக்கை பொறுத்த வரைக்கும் டெய்லி 3 வீடியோ போடணும், 4 பேர்ட்டு ஃபோன் பேசணும், 4 பக்கம் போகணும், சிகரெட் குடிக்கணும், 2 சிப் அடிக்கணும், இது ஏசி ரூமில் படுக்கணும், ஜாலியாக இருக்கணும். இது எல்லாமே அப்படியே லைஃப் மாறி போச்சா? நானும் இப்போ ஈழ போராட்டத்தில் பல முறை சிறையில் இருந்திருக்கேன். இந்த தினத்தந்தி பேப்பர் வரும். தினத்தந்தி பேப்பர் வந்தால் அந்த கைதி என்ன பண்ணுவான்? டக்குன்னு பெரட்டுவான். எதை? ராசி பலனை பெரட்டுவான். இப்படியே படிப்பான். நான் அவனுக்கு சொல்கிறது, டேய் இந்த ராசி பலன்லாம் உனக்கு பொருந்தாது. 6 மணிக்கு திறந்துடுவான், 6 மணிக்கு அடைச்சிருவான்.
3 நேரம் சோறு வரும். காலை சாப்பாடு 7 மணிக்கு வந்துடும், மத்தியான சாப்பாடு 12 மணிக்கு வந்துடும், ராத்திரி சாப்பாடு 5 மணிக்கு வந்துடும். 5 மணிக்கு சாப்பிட்டு 6 மணிக்கு பூட்டிடுவா. இதில் எந்த மாற்றம் வராதுடா, உன்னை பாதுகாத்து அரசு பாதுகாக்குது, அதனால் உன்னோட ராசி பலன்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லி அதுதான் இப்போ சவுக்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மன அழுத்த நோய் தான் அதிகம். மன அழுத்தம் வந்தால சுகர் ஏறிடும்.
இப்போ சவுக்கு வழக்கில் நம்மளே பேசியிருந்தோம், வீடு வாங்கினார், டி நகரில் வீடு, மதுரவாயிலில் வீடு, பல எல்லா இடத்துலையும் இடம் வாங்கினார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் அந்த ஒரு பூம் ஆச்சுல சார்.
வேளச்சேரியில்
அதுக்கப்புறம் அந்த வழக்கினுடைய போக்கு இப்போ என்னவா இருக்குது, அதனுடைய அப்டேட் எதனா தெரியுமா சார்?
இல்லை, அதாவது திமுக இந்த வழக்கில் ரொம்ப அடக்கி வாசிக்குது.
ஜட்ஜே வழக்குலேருந்து விலகுறாரு சார்
ஜட்ஜு விலகிறாரு. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு இப்போ கமிஷனர் இருக்கார்ல அருண், அது வரைக்கும் அவர் தெம்பாக இருந்தார். ஜட்ஜுகிட்ட நீங்கள் கமிஷனரை கூப்பிட்டு சவுக்கு மேலே நீங்கள் போட்ட அத்தனை வழக்கினுடைய ஆவணங்களை கொடுங்கன்னு யார் கேட்குறா? ஜட்ஜு கேட்குறாரு. அப்போ ரத்தோர் தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் டெல்லி உள்துறையிலிருந்தும் அந்த கோப்பு கேட்கப்பட்டது. யார் கோப்பை?
சவுக்கு.
சவுக்கு கோப்பை. அதுக்கு பிறகு தான் நீங்கள் நம்ம ஏடிஜிபி அருண் ஜர்க்கானது. உள்துறை அமைச்சகங்கிறது டெல்லியில் இருக்கக்கூடிய அமைச்சகம். நம்ம உள்துறை செயலாளரை போல் அவங்க எத்தனை உள்துறை செயலாளர் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க? 32 உள்துறை செயலாளர்களை, 32 மாநிலத்தினுடைய உள்துறை செயலாளர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆள் தான் அமித்ஷா. அப்போது இந்த கோப்பை கேட்ட உடனேயும் இவர் டென்ஷன் ஆகி என்ன பண்ணார்? குடும்பத்தோடு கூட்டிகிட்டு ஒரு 15 நாள் ரிலாக்ஸாக இருக்கணும். எங்கே போயிட்டார்? ஜெர்மன் போயிட்டார். ஜெர்மன் போய், அதாவது கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் முடிய வரைக்கும் நீங்கள் அதிகாரி எங்கேயும் லீவ் விட்டால் போகக்கூடாது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் நடைமுறை சட்டம், சாதாரண நடைமுறை சட்டம் அமலுக்கு வரும். அது வரைக்கும் ஒரே சட்டம் தான், யாரும் லீவ் போடக்கூடாது, எந்த லீவும் கிடையாது. எப்போ வேலை செஞ்சுட்டே இருக்கணும். தேர்தல் முடிவு வந்த பிறகு தான் இவங்க ரிலாக்ஸே பண்ணணும். அதுதான் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு பேர். அதெல்லாம் இது எலெக்ஷன் கமிஷன் சொல்லலை. எங்கே குடும்பத்தை எங்கே கிளம்பி போயிட்டார்? எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் இப்படி போல நம்ம தொந்தரவு பண்ணுறானுங்களையா.
இப்போ டெல்லி தலையீடு இருக்குதுன்னு திமுக அந்த வழக்கில் ஒரு சுணக்கம் காட்டுது.
பெரிய சுணக்கம், பெரிய சுணக்கம். இந்த சுணக்கம்தான் பிஜேபியை உற்சாகப்படுத்துது, பிஜேபியை உற்சாகப்படுத்துது. சவுக்கு உற்சாகமாக இருக்கார். ப்ரெஷர் இருந்தாலும் குண்டர் சட்டம் உடைபடும், கூடியவர்கள் வெளியே வருவோம். வெளியே வந்து திமுகவை பழைய மாதிரி ஒரு 10 வீடியோ போட்டால் போதியா திமுகவை ஒரு ஜெயிலுக்குள்ள சொல்கிறாராம். ஜெயிலுக்குள்ளே நம்ம அலெக்ஸ் வக்கீல் அவரும் நம்ம நண்பர் தான், அலெக்ஸு. அங்கே ரெண்டு பேரும் ஒன்றா தான். யோ உனக்கு எதிரி அருண், எனக்கும் எதிரி அருண், ரெண்டு பேரும் வெளியே போய் தொலைச்சிடலாமையா, நான் பார்த்துக்கிறேன் உன் கேஸில் நான் பார்த்துக்கிறேன். யார்
10 வீடியோ போட்டால் இழந்த இழப்புகள்லாம் மீண்டும் வந்துடும்.
மீண்டு வந்துடும். இப்போ ஏன்னா திமுகவை அடிப்பதற்குன்னு, அதை அடித்தா பார்ப்பதற்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. பிஜேபி இருக்கான், அதிமுக இருக்கான், ஆர்எஸ்எஸ் ஆட்கள் இருக்கான். இப்போ இவங்க பூராம திமுகவை ஏதாவது திமுக மீது குற்றம் வருமா, குறை வருமா, திமுகவினுடைய உள்ளக அரசியல் வெளி வருமா, திமுக அரசு அதிகாரிகளுடைய விஷயம் வெளி வருமா, இல்லை திமுக குடும்ப சண்டை வெளி வருமா, கனிமொழிக்கும் உதயநிதிக்கு சண்டையா, டெல்லியில் போய் உதயநிதி வாழ்குங்கிறாங்க, சபரீசனுக்கு உதயநிதிக்கு சண்டையா, நிவேதா
ஒரு செய்தி தான் வருதே தவிர சோர்ஸ் இல்லை.
சோர்ஸ் இல்லை. அதனால் சவுக்கு வந்தால் இந்த சோர்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணிடுவார். திமுக காவல்துறை அதிகாரிகள், திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லா சோர்ஸையும் சவுக்கு டெவலப் பண்ணிடுவார். ஏன்னா நிறைய ஊடகவியலாளர்கள் எல்லாத்துக்குமே சவுக்கு வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்கார்.
இப்போ இந்த விஷயம் திமுகவுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க சவுக்கு மீது இருக்கிற வழக்கை இன்னும் டைட் தானே சார் பண்ணணும். ஏன் சார் சுணக்கம் காட்டுறாங்க?
சுணக்கம் காட்டுறாங்கன்னா மனுஷனுக்கு
சவுக்கை விட டெல்லியை பார்த்து இவர்களுக்கு பயம்.
எது எப்பவுமே கோபம் ரொம்ப நாள் இருக்காது, கோபம் ரொம்ப நாள் இருக்காது. ஏன்னா சமரசமற்ற போராளிகள்கிட்ட தான் பெருங்கோபமும் பேரன்பும்,
சமரசம் பண்ண மாட்டாங்க.
சமரசமே பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர்கள் மலிவான அரசியல்வாதிகள் தானே, மலிவான. நீங்கள் போன தேர்தலில் அதிமுக பக்கம் இருந்து கம்யூனிஸ்டுகள் திமுகவை கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அது கம்யூனிஸ்ட் சேர்த்துக்கிட்டு கூட்டணி சேர்க்கறது இல்லையா? அதே போல் போன தேர்தலில் நீங்கள் திருமாவளவன் ஏடிஎம்கே அணியில் இருந்திருப்பார், கடுமையாக திட்டியிருப்பார். இந்த அணியில் வர்றது இல்லையா? அதுதான் அரசியல். அப்போ அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமரசம் இல்லாத கோபம் உள்ள அரசியல்வாதிகளே கிடையாது. அதில் ஒரே ஒரு ஆள் தந்தை பெரியார் தான். ஏன்னா அவருக்கு அரசியல் கிடையாது, சமூக இயக்கம். அதனால் திமுக அடக்கி வாசிப்பதற்கு காரணம் டெல்லி இதில் ஆர்வமாக இருக்கிற காரணத்தினால திமுகவினுடைய வேகம் எடுக்கலை. இப்போ கமிஷனரை வந்து அருண் வந்துட்டார். வந்த பிறகு கண்டிப்பாக ஏடிஜிபி அட்மினாக இருந்த காலத்தில் செய்த வேலைகளை இப்போ செய்ய மாட்டார். ஏன்னா சிட்டிக்குள்ளார பண்ண முடியும். மதுரையில் ஒரு வழக்கு இருக்குது, திருச்சியில் ஒரு வழக்கு இருக்குது, கோயம்புத்தூர் ஒரு வழக்கு இருக்குது, தேனியில் ஒரு வழக்கு இருக்குது. இதை இப்போ கமிஷன் பார்க்க முடியாது.
சிட்டியில் ஒரு வழக்கு போட்டு அதை எடுத்து நடத்த மாட்டாரா சார்?
இல்லை, அது இனிமேல போடணும். முதல்ல ஏடிஜிபி அட்மின்னா டோட்டல் தமிழ்நாடு எல்லா எஸ்பி லைனில் வந்துடுவாங்க.
எப்பா எஸ்பி லைனில் வர சொல்லு அப்படின்னா உடனே எஸ்பி லைனில் வருவார். இப்போ சொல்ல முடியாது. இப்போ இவருடைய டியூட்டி என்ன?
சிட்டி
சிட்டி கமிஷனர் தான். தேனி எஸ்பி கூப்பிட்டா, சார் உங்கள் வேலையை பாருங்கள் சார், நான் டிஜிபிட்ட பேசிக்கிறேன், இதுதான். அப்போ உடனே அவர் என்ன மீடியாவுக்கு லீக் பண்ணுவார், கமிஷனர், சிட்டி கமிஷனரு தேனி எஸ்பிக்கு ஆர்டர் போடுறான்னு செய்தி வரும். அதனால் இப்போ கமிஷனரை வந்தது இந்த சவுக்கு வழக்கில் சவுக்குக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தான். ஹைகோர்ட் நீதிபதி நான் சவுக்கு கேஸை வழக்கு விசாரிக்க மாட்டேயா, வேறு பெஞ்சுக்கு மாற்றுங்க, அது நேரடியாக சொல்லாமல் சொல்கிறார். நீதி அரசுகள் எப்பவுமே நாசுக்காக தான் சொல்லுவாங்க. நான் அந்த வழக்கு வந்து விளைவிக்கிறேன்யா, இது எனக்கு மனசாட்சிப்படி என்னால் அந்த வழக்கு நடத்த முடியல, எனக்கு மனசாட்சிக்கு நான் துரோகம் பண்ண முடியாது, மனசாட்சிப்படி இந்த வழக்கை நான் நடத்த முடியல, மனசாட்சிக்கு மாறி நடத்த சொல்கிறாங்க ஐயா, அதான் அர்த்தம். இதுதான் இப்போ ஒரு பெரிய அதிர்வை கொடுத்துருக்கு. இந்த அதிர்வு கண்டிப்பாக நீதித்துறைக்குள்ள ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.